எல்லோருக்கும் வணக்கம். சிம்மம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். நவக்கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு முக்கியமான இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை மிகச்சிறப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். விரயஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். வெகுகாலங்களாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் இந்த தருணத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வீட்டிற்கு தேவையான பொருள்கள் என எல்லாவிதமான சொத்துக்களையும் வாங்கக்கூடிய முயற்சியில் இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த தடைகளை உடைத்தெறிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களை நீங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை உங்களுக்கு செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கடன் சார்ந்த தொந்தரவுகளிலிருந்து வெளிவருவதோடு பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகளை அதிகரித்துக் கொள்வதோடு கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக உண்டு என்று மங்களக்காரரான பூமிகாரரான செவ்வாய் துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் உறுதி செய்கிறார். சுக்கிரனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று புதன் ராகு சூரியன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் புதன் போன்ற இரண்டு கிரகங்களுக்கும் விதிவிலக்காக ராசிக்கு 8ஆம் இடம் என்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் சூரிய சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் ஏற்படாத விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உண்டு. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு பலமான இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை, கலைத்துறை, வியாபாரத்துறை, தொழில்துறை, உத்தியோகம் என எல்லாவிதமான பணிகளிலும் மிகச்சிறப்பான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி மிகச்சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். வித்தைக்கு புத்திக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் தற்போது 7ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு 10ஆம் தேதி முதல் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே புதனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்படிப்பட்ட முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் எளிதாக இனிதாக எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தாமதங்கள் தடைகளும் இல்லாமல் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டமான பணிகள் முடிக்கவே முடியாது என்று நினைத்த பணிகள் அனைத்தையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நன்கு உணர்ந்து அறிவுபூர்வமாக திறம்பட செயல்பட்டு செயலாக்கம் செய்து வெற்றிகளை காண்பதற்கான ஆற்றல்களை அறிவுத்திறன்களை புதன் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். புதனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். படிப்பு மட்டுமல்லாமல் விளையாட்டு உள்ளிட்ட மேலும் பல விஷயங்களில் நல்லபல சாதனைகளை புரியக்கூடிய சிறப்பான ஆற்றல்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக உங்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்களின் ஆதரவு ஒத்துழைப்பு நிறைந்து அபரிவிதமாக கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுத்து பக்கபலமாக இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என அடுக்கடுக்காக கிரகங்களின் அதிரடியான மாறுதல்களால் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நிச்சயமாகவே உங்களுக்கு புதிய யோகங்களால் வாய்ப்புகளுடன் வெற்றி மேல் வெற்றி இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் பல்வேறு விதமான கஷ்டநஷ்டங்கள், இடர்பாடுகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்கள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற முதன்மையான கிரகமான சூரியன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தில் கடைசி நேரத்தில் இருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் உச்சம் என்பது உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை மிகச்சிறப்பாக செம்மையாக உருவாக்கிக் கொடுக்கும். தற்போது சூரியன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இறுதி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் நோய்கள் விலகி உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளிலிருந்து வந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆனால் இதே நேரத்தில் சூரியன் இன்னும் முழுவதுமாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகவில்லை என்பதால் எனவே இந்த வாரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமல் ஒருமுறைக்கு பலமுறை நன்கு யோசித்து சிந்தித்து விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் நன்கு திட்டமிட்டு செய்வது நல்லது. இந்த காலகட்டங்களில் வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பதன் மூலமாக உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். எனவே உடல்நல ஆரோக்கியத்தை பல்வேறு விதங்களான பணிகளை உற்சாகத்துடன் உத்வேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக நிச்சயமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அப்படிப்பட்ட எல்லாவிதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே நீங்கும். ஏனெனில் இந்த தருணங்களில் விரயஸ்தானமென்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடமான ஜென்மராசி, 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம், 3ஆம் இடமான தைரியஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து வலுப்படுத்துகிறார். சந்திரனுடைய பெயர்ச்சிகள் காரணமாக பல்வேறு விதங்களான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான பல்வேறு விதங்களான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக சந்திரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் அபரிவிதமான யோகங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. தோஷமற்ற கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவன தொழில் ஸ்தானத்திற்குள் நட்சத்திர பெயர்ச்சியை மேற்கொள்கிறார். 10ஆம் இடத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு இந்த நேரத்தில் தொழில் ஸ்தானத்திற்குள் 10ஆம் இடத்திற்குள் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக அள்ளிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து மோதல்கள் கண்டிப்பாக விலகும். குடும்ப ஒற்றுமையை பாதித்து கொண்டிருந்த சூழ்நிலைகள் மாறி பரஸ்பர ஒற்றுமை வலுப்பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய பணத்தை முதலீடாக திறம்பட மாற்றிக்கொள்ள வேண்டுமென்ற அதிர்ஷ்டயோகங்களை குரு அள்ளி கொடுப்பார். மே மாதம் லாபஸ்தானத்திற்குள் நுழைய போகும் குருவால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களில் லாபத்திற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. குருவால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல்தான் முழுவதுமாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சனி 7ஆம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று 7ஆம் இடத்தின் பலன்களை இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு தற்போது அஷ்டமசனி காலகட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு இருக்காது. சனியின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற மேலும் பல பிரச்சனைகளை கண்டிப்பாகவே நீங்கள் உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் நிறைந்து பெற முடியும்.
இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி நேரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு 2ஆம் இடமாக குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வாரத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களையும் காரிய தாமதங்களையும் தடைகளையும் நிச்சயமாகவே உடைத்தெறிவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளை வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்களையும் இந்த வாரத்தில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இன்னல்களும் இல்லாமல் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உண்டு. ராகுகேதுக்கள் பயண காலகட்டத்தின் கடைசி காலகட்டத்தில் இருப்பதால் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் நீங்கும். ராகு அஷ்டமஸ்தானத்திற்குள் கடைசி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த வாரத்தை சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணத்துக் கொண்டு இருப்பதால் வாரத்தில் ஏதேனும் இருந்தால் நவக்கிரகங்கள் சன்னதிக்குச் சென்று நவக்கிரகங்களை வழிபடுங்கள்.